அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்மளுடைய சேனலில் பார்க்கக்கூடிய பதிவானது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு பதிவு. இன்னைக்கு நம்ம எதை பற்றி நம்ம பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாளை வர இருக்கக்கூடிய இந்த பிரதோஷ நாளானது மிகவும் சக்தி வாய்ந்த ஒரு நாள். இந்த நாளில் எந்த மாதிரியான வழிபாடுகளை வந்து செய்யணும், பிரதோஷ நாட்களில் சிவபெருமானினுடைய வழிபாடுகளானது எப்படி இருக்க வேண்டும், அதற்கு நம்ம என்னெல்லாம் வந்து செய்து கொள்ளணும், அதற்கான பலன்கள் என்ன கிடைக்க போகுது, இது போன்ற நிறைய விஷயங்களை பற்றி நம்ம இன்னைக்கு பார்க்கலாம். இந்த வீடியோவானது உங்களுக்கு பயனளிக்கக்கூடிய வகையில் ரொம்ப சுவாரஸ்யமாக இருக்கும் அப்படிங்கிறதுனால இந்த வீடியோவை எங்கேயுமே கொஞ்சம் கூட வந்து ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரையிலும் பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய சேனலை இப்போ தான் ஃபர்ஸ்ட் டைமாக நீங்கள் விசிட் பண்ணுறீங்க அப்படின்னா நம்மளுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமலே இருப்பீங்க. முதல்ல சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க, அப்படியே கூட இருக்க அந்த பெல் ஐக்கானையும் வந்து கிளிக் பண்ணிக்கிங்க. அப்பொழுதுதான் நம்மளுடைய சேனலில் கொடுக்கக்கூடிய அனைத்து தகவலுமே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். அதையும் நீங்கள் பார்த்து பயனடையலாம். பங்குனி மாதத்தை போலவே பல கோயில்களில் இறைவனுக்கு விழாக்களும் வைபவங்களும் செய்யப்படுகின்ற ஒரு மாதமாக சித்திரை மாதங்கள் இருக்கிறது. பல சிறப்புகளை கொண்ட இந்த சித்திரை மாதத்தில் பௌர்ணமி திதிக்கு பிறகு வரக்கூடிய இந்த தேய்பிறை காலத்தில் வரக்கூடிய ஒரு அற்புத தினம்தான் இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷம். இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷங்களானது வந்து பார்த்தீங்கன்னா நாளை தினத்தில் வர இருக்கிறது. இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷ தினத்தில் சிவனை வழிபட்டால் என்னென்ன பலன்கள் வந்து பெறலாம், இதை பற்றி குறித்த எல்லா தகவலுமே நம்ம இன்னைக்கு தெரிந்து கொள்ளலாம். அதே போல் மற்ற மாதங்களில் வரக்கூடிய பிரதோஷ தினங்களை காட்டிலுமே பலன்களை அதிகம் தரக்கூடிய மாதமானது இந்த சித்திரை மாதத்தில் வருகின்ற இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷங்களாகும். நாளை வர இருக்கக்கூடிய இந்த தேய்பிறை பிரதோஷங்களானது ஞாயிற்றுக்கிழமை என்று வருகிறது. அதனால் இந்த தினத்தில் நந்தி தேவர் மற்றும் சிவபெருமானை முறைப்படி வணங்கி வழிபடுபவர்களுக்கு எல்லாமே வாழ்வில் அனைத்து நலன்களையும் வந்து பெறுவார்கள் அப்படின்னு இதை சொல்ல வேண்டும். ஸோ அதனால் இந்த தேய்பிறை பிரதோஷ நாட்களில் நாளை தினத்தில் வந்து பார்த்தீங்கன்னா எல்லோருமே சிவனுடைய ஆலயங்களுக்கு சென்று நந்தி பெருமானையும் சிவபெருமானையும் வணங்கி சிவபெருமானினுடைய அருளை பெற்றுக்கொள்ளுங்கள். அதே போல் இந்த சித்திரை மாத தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று அதிகாலையிலேயே எழுந்து, அதாவது நாளை தினத்தில் தாங்க அதிகாலையிலேயே நீங்கள் எழுந்து குளித்து முடித்துவிட்டு சிவனை வணங்கி உணவேதும் உண்ணாமல் விரதங்கள் இருப்பது சிறப்பு. பால் பழம் சாப்பிட்டும் அன்றைய தினத்தில் சிவபெருமானுக்கு விரதம் இருக்கலாம். அதே போல் இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷ தினத்தன்று நாளை காலையில் வந்து பார்த்திங்கன்னா பிரதோஷ வேளையான மாலை, அதாவது சாரிங்க மாலை நான்கு மணி முதல் ஆறு மணி வரையான நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா அருகில் இருக்கக்கூடிய சிவன் கோயிலுக்கு சென்று சோமசுத்த பிரதட்சணம் வந்து சிவபெருமான் நந்தி சண்டிகேஸ்வரரை வணங்க வேண்டும். அதே போல் பிறகு வந்து பார்த்திங்கன்னா நந்தி தேவருக்கு அருகம்புல் வெல்லம் கலந்த அரிசியையும் சிவபெருமானினுடைய அபிஷேகத்திற்கு பால், பன்னீர், தேன், தயிர் போன்ற அபிஷேக பொருட்களை தானம் தந்து பிரதோஷ வேலை பூஜையினுடைய நந்தி தேவர் மற்றும் சிவபெருமான் பார்வதி தேவியை வணங்க வேண்டும். நவகிரக சன்னதியில குரு பகவானுக்கு பூக்கள் சாற்றி கொண்டக்கடலையை நெய்வேத்தியமாக செய்து குரு பகவானுக்குரிய மந்திரங்களை வந்து துதித்து வணங்க வேண்டும்.
மாதிரி நீங்கள் இறை வழிபாடுகளை வந்து முடித்ததுமே உங்களுடைய சக்திக்கு ஏற்ப பக்தர்கள் மற்றும் கோயிலுக்கு வெளியில் இருக்கக்கூடிய யாசகர்களுக்கு சுண்டல், கேசரி போன்ற பிரசாதங்களை வழங்குவது சிவபெருமான் மற்றும் குரு ஆகியோரினுடைய அருட்காட்சியத்தை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு வந்து கொடுக்கும். சித்திரை தேய்பிறை பிரதோஷத்தில் சிவபெருமானை விரதமிருந்து வணங்குபவர்களுக்கு செய்த பாவங்களுக்கான கர்ம வினைகளும் நீங்கும், எதிரிகளை வெல்லக்கூடிய ஆற்றல்கள் வந்து ஏற்படும். குழந்தை பாக்கியம் இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரும் கிடைக்கும். பொன்பொருள் சேர்க்கையுமானது ஏற்படும். கல்வி, தொழில் போன்றவற்றில் மேன்மையான நிலைகளும் உங்களுக்கு ஏற்படும். ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷம் என்று இரண்டு பிரதோஷங்கள் வரும். பிரதோஷ வழிபாட்டால் கடன் நீங்கும், பொருளாதாரங்களும் மேம்படும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் உங்களுக்கு கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் அதேபோல் அவமானங்களும் தீரும், உன்னதமான நிலையை அடைய முடியும். சிவபெருமானை வழிபடுபவர்களுக்கு வாழ்க்கையில எத்தனை துன்பங்கள் வந்தாலுமே அதை எதிர்கொள்ளக்கூடிய தைரியமும் தன்னம்பிக்கையும் அதிகரிக்கும். அது மட்டும் இல்லாமல் மீண்டுமே பிறவாத முக்திகள் நிலைகளும் வந்து ஏற்படும். துன்பங்கள் நீங்கி வாழ்வில் மேன்மை நிலையும் அடைவார்கள். இந்த மாதிரி வந்து சொல்வதுண்டு. அதேபோல் சிவபெருமானை வழிபடுவதற்கு ஒரு சில நாட்கள் மிகவும் உகந்ததாக வந்து கருதப்படுகிறது. அதில் ஒன்றுதான் இந்த பிரதோஷம். ஒவ்வொரு மாதமுமே வளர்பிறை பிரதோஷம் மற்றும் தேய்பிறை பிரதோஷங்கள் என்று இரண்டு பிரதோஷங்கள் வருகிறது. பிரதோஷ வழிபாடுகளால் கடன் நீங்கும், பொருளாதாரங்களும் மேம்படும், அஷ்ட ஐஸ்வர்யங்களும் கிடைக்கும் என்பது மட்டுமல்லாமல் உங்களுடைய அவமானங்களும் தீரும், உன்னதமான நிலையை அடைய முடியும். அதே போல பிரதோஷ வழிபாடு செய்வது எப்படி இன்று வந்து செய்யலாம் அப்படிங்கிறதையும் நம்ம தெரிஞ்சுக்கலாம். வளர்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, தேய்பிறை பிரதோஷமாக இருந்தாலும் சரி, சூரியனுடைய அஸ்தமனம் முன் மற்றும் சூரிய அஸ்தமனம் பின் குறிப்பிட்ட நாளிகை தான் பிரதோஷங்களாகும். பஞ்சாங்கத்தின்படி சூரிய அஸ்தமனம் ஆவதற்கு முன்பு மூன்றே முக்கால் நாளிகை மற்றும் சூரியனுடைய அஸ்தமனம் ஆவதற்கு பின்பு மூன்றே முக்கால் நாளிகை வந்து காலம்தான் பிரதோஷ காலம் என்று வந்து சொல்லப்படுவதுண்டு. நாளிகை என்பது இருபத்தாறு நிமிடங்களை வந்து குறிக்கும். எனவே தோராயமாக பிரதோஷ நாளன்றே வந்து பார்த்திங்கன்னா மாலை நான்கு மணிக்கு மேல் இரவு ஏழு முப்பது மணி வரை பிரதோஷ காலங்கள் என்பது ஒரு குறிப்பிடத்தக்க விஷயம். பொதுவாகவே வந்து பார்த்திங்கன்னா இந்த வளர்பிறை அல்லது தேய்பிறை பிரதோஷத்திற்கு விரதம் இருப்பவர்கள் அன்று நாள் முழுவதுமே வந்து பார்த்திங்கன்னா உபவாசங்கள் வந்து இருப்பார்கள். அதாவது உணவு எதுவும் சாப்பிடாமல் பிரதோஷத்தன்று மாலை நந்தி மற்றும் சிவபெருமானை தரிசனம் செய்த பின்பு பிரசாதங்களை வந்து சாப்பிட்டு விரதத்தை வந்து முடிப்பார்கள். எனவே நாள் முழுவதும் உபவாசம் இருந்து சிவபெருமானை தரிசனம் செய்த பிறகு விரதத்தை முடிப்பது மிக சிறந்ததாகும். வரக்கூடிய இந்த பிரதோஷமானது தேய்பிறை பிரதோஷம். அதனால் நாளை காலையில் எழுந்து தலைக்கு குளித்துவிட்டு சிவனுடைய மந்திரங்களை நீங்கள் சொல்லலாம். அதே போல் மாலை நேரத்தில் பிரதோஷ நேரத்தில் கோவிலுக்கு சென்று பிரதோஷ தரிசனம் வந்து முடியும் வரை வந்து உணவை தவிர்ப்பது நல்லது. விரதம் முடிப்பவர்கள் பிரதோஷ நாளன்று மாமிசம் மற்றும் சாப்பிடாமல் தவிர்ப்பது அதேபோல் எல்லா சிவாலயங்களிலுமே பிரதோஷத்தன்று அபிஷேகம் செய்யப்படும். எனவே நந்தி மற்றும் சிவபெருமானுடைய அபிஷேகத்திற்கு தேவையான பொருட்களை வாங்கி தரலாம். அதேபோல் பிரதோஷ நேரத்தில், அதாவது மாலை நான்கு மணி மேல் இரு மற்றும் இரவு ஏழரை மணிக்குள்ளார வந்து பார்த்திங்கன்னா சிவன் கோயிலுக்கு சென்று சன்னதியை ஒன்பது முறை பிரதட்சணம் செய்து வலம் வர வேண்டும். அதேபோல் பிரதோஷ அலங்காரங்கள் தரிசிப்பது மிகவும் புண்ணியம். மேலுமே இந்த பிரதோஷ வழிபாடுகளை செய்வதனால ஏற்படக்கூடிய நன்மைகள் என்ன அப்படின்னு வந்து பார்த்தீங்கன்னா, பசும்பால், வில்வ இலை ஆகியவற்றை வைத்து பிரதோஷத்தன்று சிவபெருமானை வணங்கினால் எல்லாவித தோஷங்களும் நீங்கும் என்பது ஐதீகம். அதே போல பதினாறு பிரதோஷங்கள் விரதம் இருப்பவர்களுக்கு சிவனினுடைய சித்திகளும் கிடைக்கும் என்பது ஐதீகம். தொடர்ந்து பிரதோஷத்தன்று சிவபெருமானை தரிசனம் தரிசித்து வருபவர்களுக்கு ஏழு ஜென்மத்திலுமே இருந்து வந்த பாவங்களும் தோஷங்களும் நீங்கும். பிரதோஷம் எந்த நாளில் வருகிறதோ அந்த நாளுக்குரிய கிரகத்தினுடைய கெடுபலன்கள் வந்து குறையும் என்பது நம்பிக்கை. தன்னம்பிக்கை, மனோபலம், தைரியங்கள் ஆகியவை அதிகரித்து எல்லா விதமான இடர்களையும் எதிர்கொள்ளக்கூடிய ஆற்றலும் கிடைக்கும். அதே போல் அஷ்ட ஐஸ்வர்யங்களையும் பிரதோஷ வழிபாடு மூலம் பெற முடியும். மேலுமே நாளை தினத்தில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு ஐந்து பொருட்களை வந்து சிவனுடைய கோயிலில் நடக்கக்கூடிய பிரதோஷ பூஜைகளுக்கு வாங்கி கொடுத்தால் கேட்ட வரங்கள் கிடைக்கும், நினைத்தது நடக்கும், குடும்பமும் வந்து பார்த்திங்கன்னா செழிப்படையும். பிரதோஷத்தின் போது நந்திக்கு நடக்கக்கூடிய அபிஷேகத்திற்கு இளநீர், பசும்பால், அதேபோல் தயிர் ஆகியவற்றை வாங்கி கொடுக்கலாம். இந்த பொருட்களால் நந்திக்கு வந்து அபிஷேகம் செய்யும் பொழுது அவருடைய உடல் எப்படி குளிருமோ அதே போல் நம்மளுடைய வாழ்க்கையில் இருக்கக்கூடிய துயரங்கள் நீங்கி செழிப்படையும். அதற்கு பிறகு நந்திக்கும் சிவனுக்கும் நடக்கக்கூடிய அர்ச்சனைக்கு வில்வம் வாங்கி கொடுக்கலாம். அபிஷேகங்களினுடைய அலங்காரங்கள் முடிந்த பிறகு சிவனுக்கு அணிவிக்கக்கூடிய அந்த தாமரை பூ வந்து வாங்கி கொடுக்கலாம். வந்து தாமரை பூ சொல்கிறாங்க அப்படின்னு வந்து பார்த்திங்கன்னா, பொதுவாகவே தாமரை பூ வந்து சிவனுக்கு விருப்பமான மலர்களில் ஒன்று அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. சிவனுக்கு வந்து தாமரை பூ படைத்து வழிபட்டால் வேண்டிய வரங்களை வந்து அள்ளி அள்ளி வந்து கொடுப்பாராம். அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா இந்த சனி பிரதோஷத்தன்று, முக்கியமாக சனி பிரதோஷத்தன்று வந்து சிவனுக்கு தாமரையை வந்து படைத்து வழிபட்டால் நீங்கள் வேண்டிய வரங்கள் அனைத்துமே வந்து கிடைக்கும். ஒரு சனி பிரதோஷ விரதம் மற்றும் வழிபாட்டு முறைகளை முறையாக கடைபிடித்தால் நூற்றி இருபது சனி பிரதோஷ விரதங்கள் இருந்த பலன்களும் நமக்கு கிடைக்கும் என்று சொல்லப்படுது. அதனால் சனி பிரதோஷத்தை வந்து பார்த்திங்கன்னா வந்து நீங்கள் யாரும் மிஸ் பண்ணாதீங்க. சனி பிரதோஷத்தை அன்று வந்து பார்த்திங்கன்னா எல்லா நாளும் வரக்கூடிய இந்த சனி பிரதோஷமானது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அதற்கான பலன்களும் கூடுதலாகவே கிடைக்கும். இந்த நான் சொன்ன இந்த ஐந்து பொருட்களை நீங்கள் வாங்கி கொடுக்க முடியாதவர்கள் இவற்றில் ஏதாவது ஒன்றை மட்டுமாவது வாங்கி கொடுக்கலாம். இதனால் சிவனினுடைய முழு அருளும் உங்களுக்கு கிடைக்கும். அதனால் நாளை வர இருக்கக்கூடிய இந்த சித்திரை தேய்பிறை பிரதோஷ நாளை வந்து பார்த்திங்கன்னா தவற விடாதீங்க. ரொம்பவுமே அற்புதமான ஒரு நாள். இந்த நாளில் நான் சொல்லியிருந்த இந்த ஐந்து பொருட்களில் உங்களால் முடிந்த எளிமையான பொருட்களை வாங்கி கொடுத்தாலே அதுவே உங்களுடைய வாழ்க்கையில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு முன்னேற்றத்தை வந்து ஏற்படுத்தும். ஸோ அதனால் தவற விடாதீங்க. நாளை பிரதோஷ தினத்தில் மாலை நேரத்தில் இந்த ஒரு விஷயத்தை வந்து செய்துக்கோங்க.
அதேபோல் விரதங்களை வந்து மேற்கொள்கிறவங்க வந்து தாராளமாக வந்து விரதங்களை மேற்கொண்டு அந்த சிவனுடைய ஆயலங்க ஆலயங்களுக்கு போயிட்டு நீங்கள் வந்து தரிசனம் செய்த பிறகு உங்களுடைய விரதங்களை வந்து முடித்து கொள்ளலாம். தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இது போன்ற புதிய சுவாரஸ்யமான புதிய தகவலை தெரிந்து கொள்வதற்கு நம்மளுடைய சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்த மாதிரி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கிங்க. Thank you.